The Lord. நீதிமொழிகள் 11:1. கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது, சுமுத்திரையான நிறைக்கல்லோ அவருக்கு பிரியம் என்று வேதாகமம் கற்றுத்தருகிறது. சுமுத்திரையான நிறைக்கல், நிறைக்கல்லுன்னா என்னது? சுமுத்திரையான நிறைக்கல்லாய் நம்ம வந்து அநேக இதில் வந்து சுமுத்திரையான நிறைக்கல், அநேக படிக்கற்கள் சொல்லுவாங்கள்ல, 50 கிராம் 100 கிராம் அப்படிப்பட்ட கற்களை தான் ஆண்டவர் சொல்கிறார். அதே போல் என்னென்னா கள்ளத்தராசு, தராசில் வந்து நம்ம வந்து அந்த படிக்கல் மாற்றி வைக்கிறது அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அப்படிப்பட்டதெல்லாம் கர்த்தருக்கு அருவருப்புன்னு சொல்லி ஆண்டவர் வந்து கற்றுத் தருகிறார். அதே போல் நீதிமொழிகள் 20:23 என்ன போட்டிருக்குன்னா, வெவ்வேறான நிறைக்கற்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், கள்ளத்தராசு நல்லதல்லன்னு சொல்லி வேதாகமம் கற்றுத் தருகிறது. அநேக ஆசீர்வாதங்களுக்கு தடை வந்து இதுவாக கூட இருக்கலாம். நம்ம செய்கிற காரியங்கள் கூட அநேக காரியங்கள் வந்து தடையாக இருக்கலாம். வெவ்வேறான நிறைக்கற்கள் கர்த்தருக்கு வந்து அருவருப்பானவைகளாக இருக்கிறது. தராசு வந்து கள்ள தராசு வந்து நல்லதல்லன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். தராசுன்னா வேறு எதுவும் இல்லை, நம்ம தராசு வந்து பிடிச்சி பார்ப்பாங்கல்ல, அளக்கிற ஒரு கருவி, அதை தான் ஆண்டவர் வந்து கற்றுத் தருகிறார். அதே போல் மீகா 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். மீகா 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அதில் வந்து என்ன இருக்கும்னா, சுத்தம் உள்ளவர்கள் நெஞ்சு என்ன வேணும்னு சொல்லி அந்த இதில் போட்டிருக்கோம். என்ன போட்டிருக்குன்னா, கள்ளத்தராசும் கள்ள படிக்கற்களும் உள்ள பையும் இருக்கும்போது அவர்களை சுத்தம் உள்ளவர்கள் நெஞ்சு எண்ணு வேணும்னு சொல்லி வேதாகமம் கூறுகிறது. எனவே நம்மிடத்துல கள்ளத்தராசுகளோ அநேக நிறைக்கற்களோ அப்படிப்பட்ட காரியங்கள் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம எடுத்து போட்டுட்டு அந்த நமக்கு அந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும்னா நம்ம வந்து கரெக்டான அளவில் வந்து நம்ம அளக்கணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து கற்றுத் தருகிறார். அதே போல் என்னென்னா, அநேக இதில் வந்து என்ன போட்டிருக்குன்னா, சுமுத்திரையான நிறைக்கல். சுமுத்திரையான நிறைக்கல்னால் அவருக்கு பிரியம்னா கரெக்டான அளவில் உள்ள கல் தான் வந்து அவருக்கு பிரியம்னு சொல்லி ஆண்டவர் கற்றுத் தருகிறார். எனவே நாம் வந்து தைரியமாக வந்து என்ன சொல்லலாம்னா, நம்ம கரெக்டான அளவில் அளந்தோன்னா ஆண்டவர் வந்து நம்மளை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எனவே அவருக்கு வந்து பிரியமான காரியத்தை நம்ம வந்து செய்வோம். இந்த தகாத இந்த இதில் வந்து நம்ம வந்து இராதவாறு அவருக்கு பிரியமாக ஒவ்வொரு காரியத்திலையும் நம்ம வந்து வாழ நம்மை நாமே வந்து ஒப்பு கொடுப்போம், அர்ப்பணிப்போம். அவரே வந்து எல்லா காரியத்தையும் வந்து வாய்க்க செய்வார். ஆமென்.